வணக்கம், welcome to GN cooking UK. இன்றைக்கு நான் உங்களுக்கு ஆட்டிறைச்சி குடல் கறி செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். கடுகு, சின்ன சீரகம், ஒயில், தக்காளி பழம், கொத்தமல்லி, வெங்காயம், 2 வெங்காயம். இது ஆட்டு குடல் வடிவாக கழுவி உப்பு மஞ்சள் போட்டு அவிச்சு கட் பண்ணி வச்சிருக்கேன். இதில் ரெடி பண்ண சிக்கனுக்கு போடுற மசாலா. இந்த மசாலா ரெசிப்பியை நான் அப்புறம் ஒரு நாளைக்கு உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். முதலாவதாக வெங்காயத்தை கட் பண்ணி எடுக்க வேண்டும். மெலிசு மெலிசாக கட் பண்ணணும். 2 வெங்காயம் போதுமானது. மெல்லிசாக வெட்டினா தான் அப்புறம் வதங்குறதுக்கு இதாக இருக்கு, இலகுவாக இருக்கும். சமைக்க தொடங்க மண்சட்டியில் தான் சமைக்க போகிறேன்னு பாருங்கள். மண்சட்டியில் சமைச்சா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல சட்டி காயணும். சட்டி நன்றாக காஞ்சிருக்கிறது. நல்லா காஞ்சிட்டு இப்போ எண்ணெயை ஊற்றுவோம். தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டு கடுகு போடுவோம். கடுகு வெடிக்காத சின்ன சீரகம், சின்ன சீரகம் போட்டு நல்லா வதங்கி பொரிபட்டுட்டு கடுகு வெடிக்க தொடங்கிட்டு, கடுகு நல்லா வெடிக்க தொடங்கிட்டு இப்போ வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாகும் வரையும் வதக்கணும். பாருங்க, வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிட்டு அடுத்தது தக்காளி பழத்தை போட்டு அதையும் வதக்கணும். வதக்கி தக்காளி பழம் கொஞ்சமாக வதங்குறதுக்கு சிறிதளவு உப்பு, ஏற்கனவே சிக்கன் இதுக்கு உப்பு போட்டால் வச்சுக்க, சிறிதளவு உப்பு போட்டால் தக்காளி பழம் இதில் வதங்கிடும். பாருங்க, தக்காளி பழமும் வெங்காயமும் நல்லா வதங்கிட்டு இது நம்மளோட மசாலா பொருள் எல்லாம் போடுவோம். இது உரைப்பண்டபடியாக கொச்சிக்காத்தூள், இது தனியாத்தூள், அதாவது கொத்தமல்லி, இது நான் வீட்டில் இடித்த சிக்கனுக்குரிய மசாலா பவுடர். இது ஒரு நாளைக்கு நான் இந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். சிறிதளவு மஞ்சள், ஏற்கனவே மஞ்சள் போட்டு அவிச்சிருக்கு. சிறிதளவு மஞ்சள் இதை மிக்ஸ் பண்ணணும். பச்சை வாசனை போகும் வரையும் நல்லா வதங்க விட்டுட்டு நாங்கள் அரிஞ்சு வச்சிருந்த இதை போடணும். போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதுக்கு தலைப்பால் தண்ணி தேங்காய் பால் ஒன்றும் விடுறதில்ல. மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் மூடி விடணும். கொஞ்சம் நேரம் சிறிதளவு மூடி விடணும். இப்போ வாங்க பார்ப்போம். பாருங்க, நான் போட்ட தக்காளி பழம் வெங்காயம் அதிலேயே நல்லா அவிஞ்சி நல்லா திரட்டி வந்துடுது பாருங்க. இந்த இதுக்கு கொஞ்சமாக தக்காளி சோஸ் கொஞ்சம் போடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நிறைய போடக்கூடாது, ஏன்னா தக்காளி பழம் போட்டிருக்கபடியாக நிறைய போடக்கூடாது. கொஞ்சமாக போட்டுட்டு லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஊற்றும். லெமன் ஜூஸ் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். பாருங்க, இவ்வளோ ரெண்டு நல்லா பிரட்டல் கறி மாதிரி வந்துருக்கு. இது கொத்தமல்லி கொஞ்சம் மேலே அப்படியே தூவி பிரட்டி ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு, ஒரு நிமிஷம் மூடி வைக்கணும். திறந்து பார்ப்போமாங்க. சரி, ஓகே. நல்லா வந்து நல்லா பிரட்டி நல்லா இதுக்கு தேங்காய் பால் ஊற்றக்கூடாது. தண்ணி இது இதுலேயே வதங்கி பிரண்டு வாசமாக வந்துடுது. சரி, அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். சரி, இப்போ கறி சரி. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.